எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி புதுக்கோட்டை மாவட்ட மீனவர்களை கைது செய்து இலங்கை கடற்படை அட்டூழியம். மீண்டும் மீண்டும் தொடரும் கைது படலத்தால் தமிழக மீனவர்கள் வேதனை. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஜெகதாப்பட்டினம் விசைப்படகு துறைமுகத்தில் இருந்து நேற்று 74 விசைப்படகுகள் கடலுக்குள் மீன்பிடிக்கச் சென்றனர். இதில் பத்மநாதன் 62/24, தந்தை பெயர் பக்ரிசாமி, புதுப்பேட்டை, நாகப்பட்டினம் மாவட்டம் என்பவருக்கு சொந்தமான INTTN 08 MM 0054 பதிவு எண் கொண்ட விசைப்படகில் காளியப்பன் 53/24, தந்தை பெயர் சுப்புக்கண்ணு, அகிலன் 18/24, தந்தை பெயர் பத்மநாதன், கோடிமாரி 65/24, தந்தை பெயர் பெருமாள், ஷேக் அப்துல்லா 35/24, தந்தை பெயர் சம்சுதீன், தங்கராஜ் 54/24, தந்தை பெயர் காளியப்பன், ஜெயராமன் 40/24, தந்தை பெயர் ஆறுமுகம், அனைவரும் ஜெகதாப்பட்டினம் மற்றும் செல்வராஜ் 25/24, தந்தை பெயர் துரைசாமி, புதுப்பேட்டை, நாகப்பட்டினம் மாவட்டம் என்பவருக்கு சொந்தமான INTTN 18 MM 1862 என்ற பதிவு எண் கொண்ட விசைப்படகில் சரவணன் 24/24, தந்தை பெயர் செல்வராஜ், ஜெகதாப்பட்டினம் ஆகிய 7 மீனவர்களும் 10/3/2024 அன்று 4 மணிக்கு 32 நாட்டிக்கல் மைல் தொலைவில் நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டு காங்கேசன் துறை கடற்படை முகாமுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட மீனவர்களின் குடும்பத்தினருக்கு இன்று காலை இத்தகவல் தெரிவிக்கப்பட்டவுடன் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் கிராமத்தார்களிடையே மிகுந்த சோகமும் பதட்டமும் ஏற்பட்டுள்ளது. மேலும் தமிழக மீனவர்கள் தொடர்ந்து இலங்கை கடற்படையால் கைது செய்யப்படுவதும் அவருடைய படகுகளை பறிமுதல் செய்து வைத்துக் கொள்வதும் தொடர்கதையாகி வருகின்றது என்றும் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டிய மத்திய மாநில அரசுகள் தொடர்ந்து மௌனம் சாதிப்பதாகவும் தெரிவிக்கின்றனர். தொடர்ந்து அவர்கள் தெரிவிக்கையில், மாநில அரசு மத்திய அரசும் உடனடியாக பிரச்சனையில் தலையிட்டு கைது செய்யப்பட்ட மீனவர்களை உடனடியாக விடுதலை செய்து அவர்களுடைய படகுகளை பத்திரமாக மீட்டுக் கொண்டு வர கோரிக்கைகளை வைத்துள்ளனர்.